தன்னுடைய பணம் செழிக்கக்கூடிய இரண்டு தொழில்களையும் கைவிட்டு மக்கள் பணிக்காக முழுமையாக சித்த மருத்துவத்திற்கு திரும்பினார். தற்போது வரை தான் சொந்தமாக சம்பாதித்த சொத்துக்களை விற்றே மக்களுக்காக சித்த மருத்துவத்தையும் சித்த மருத்துவ ஆராய்ச்சியையும் நடத்தி கொண்டு வருகிறார். பாரம்பரிய சித்த மருத்துவ முறையை பயிற்சி செய்து கொண்டிருந்த போதும் நவீன தொழில்நுட்பத்தை கையாளுவதில் எந்த தயக்கமும் காட்டியதில்லை. சித்த மருத்துவத்தில் நவீன முறைகளை கையாண்டு அதில் வெற்றியும் கண்டுள்ளார். அதேபோல் இளைஞர்கள் பட்டாளத்தை கொண்டு நவீன காலத்தில் நவீன தலைமுறைகளுக்கு பயனளிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வலைதளத்தை பயன்படுத்தி யூடியூப் செயலி மூலம் அகரச்சுவடி என்னும் யூடியூப் தொலைக்காட்சியை தொடங்கி உலகம் எங்கிலும் சித்த மருத்துவத்தில் ஆர்வம் கொண்ட இளைஞர்களிடமும் மருத்துவரிடமும் சென்றடைந்துள்ளார். அதன் நீட்சியாக சித்தங்காடு பவுண்டேஷன் என்னும் அறக்கட்டளையை தொடங்கி ஒரு ஆசிரமம் ஆரம்பித்து மக்கள் சேவைக்காக தன் மீதமுள்ள வாழ்வினை மக்களுக்கு அளிக்க இன்று நம் முன்னே அமர்ந்திருக்கிறார். இவர்தான் வெங்கடபோஸ்.
ஐயா அவர்களை வந்து எங்களுக்கு பல வருடமாக தெரியும். அவரோட நான் எப்பவுமே அவரோட அறிவியல் அறிவை கண்டு நான் எப்பவுமே வியப்பேன். அப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபது கொரோனா வந்து தீவிரமாக இருந்த தருணம், உலகமே வந்து லாக்டவுனில் வந்து மூடப்பட்டது. அப்போ எனக்கு ஒரு சந்தேகம், அவர்கிட்ட நான் கேட்குறேன், இந்த மாதிரி கொரோனாவுக்கு மருந்து இருக்கா சித்த மருத்துவத்தில், ஏன்னா மாடர்ன் அறிவியலே வந்து திணறாங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னார், இதெல்லாம் பலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வந்து சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்கு அப்படின்னும் போது எனக்கு அந்த ஆச்சரியத்தை வந்து உருவாக்குச்சு. ஏன்னா இப்போ நவீனமாக நவீன காலத்தில் வந்த ஒரு வைரஸ் கிருமிக்கு அந்த காலத்திலேயே செ- மருந்து கண்டுபிடிச்சி வச்சிருக்காங்களா அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. மேலும் அவர்கிட்ட அதை பற்றி நான் தொடர்ந்து கேட்கும்போது அவர் சொன்ன ஒரு ஒரு விஷயமே எனக்கு ஆச்சரியத்தை கொடுத்துச்சு. சரி, நம்ம இந்த அறிவை வந்து நம்ம இங்கேயே அவருடைய அறிவை வந்து முடங்கிடக்கூடாது, உலகம் முழுக்க போய் சேரணுன்றதுக்காக அவரை ரொம்ப நாங்கள் வந்து சிரமப்படுத்தினே சொல்லலாம், இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி அவரை நாங்கள் வந்து கட்டாயப்படுத்தினோம். ஆரம்பத்தில் பப்ளிசிட்டி பிடிக்காத திரு வெங்கடபோஸ் ஐயா அவர்கள் வந்து சரி இந்த அறிவு வந்து உலக மக்கள் எல்லாருக்கும் போய் சேரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய ஆசைக்கு இணங்க அவர் வந்து அந்த சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டார். அப்படி வந்து லாக்டவுன் டைமில் ஆரம்பிக்கப்பட்டது தான் வந்து இந்த அகரச்சுவடி சேனல். சரி, அப்புறம் என்னுடைய டெக்னீஷியன் டீம், என்னோட ஜூனியர்ஸ் பிரவீன், நெல்சன், இவங்க இல்லைன்னா இந்த சேனல் வந்து இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்காது. உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி. பேச மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது ஸோ அதுக்கப்புறம் லாக் லாக்டவுன் டைமில் அவர் போட்ட வீடியோக்கள் ஒவ்வொன்றுமே வந்து சில ஆயிரங்கள் இல்லை, பல லட்சங்கள் செலவாகக்கூடிய வைத்தியங்கள், வைத்திய முறைகள் எல்லாம் வந்து அவர் எப்பவுமே போட்டிருப்பார். ஒரு ஒரு மருந்து செய்யறதுக்கும் அவர் அவர் எடுத்துக்கிற முயற்சி, அவர் பயணிக்கிற தூரங்கள், அவர் போகிற அந்த ஊர்கள், காடுகள், மலைகள், அதெல்லாம் வந்து எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். அதெல்லாம் வந்து வீடியோவில் காட்டக்கூடாதுன்னு சொல்லுவார். எதனாலனா அந்த மூலிகைகள் வந்து அழிக்கப்படக்கூடாது, அதை நம்ம வெளிப்படுத்திட்டா அது அந்த இனமே அழிஞ்சிடக்கூடாது அப்படின்றதுல வந்து ரொம்ப குறிக்கோளாக இருப்பார்.